அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் நவராத்திரியினுடைய கடைசி நாளான விஜயதசமி அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றி கொண்டாட்டத்தை குறிக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த நாள் ரொம்ப சிறப்பானதொரு நாள். கல்வி ஆரம்பிக்கணும், ஒரு குழந்தைக்கு கல்வியை முதன் முதல்ல சொல்லி கொடுத்து அதை ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த விஜயதசமி அன்று ஆரம்பிப்பார்கள். அது மட்டுமல்ல, புதியதாக நாம் தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாலும், ஏதேனும் ஒரு கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சாலும், ஒரு புதிதாக ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம், அது நீண்ட பயணமாக இருக்க வேண்டும். ஒரு வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், அல்லது உங்கள் ஆசைக்கு உட்பட்ட ஏதேனும் ஒரு விஷயமா இருக்கலாம். அதெல்லாம் நல்ல முறையில் நடக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது இந்த விஜயதசமி அன்னைக்கு ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப உத்தமம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் இந்த விதை நெல்லெல்லாம் வாங்குவாங்க. அது எல்லாமே இந்த விவசாய இடுபொருட்கள் இதெல்லாம் வாங்குறது இன்றைய தினத்தில் வாங்குறதுமே சுபிக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நல்ல விவசாய மகசூல் பெருகும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். அந்த மாதிரி முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்களை செய்வதற்கான நாள் அப்படின்னா இந்த விஜயதசமி சொல்லுவாங்க. எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாளை 2ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 7:45 8:45 வரையிலும் உள்ள நேரத்தில் விஜயதசமி வழிபாட்டை செய்யலாம். அந்த நேரத்தை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா 10:45 11:45 வரையிலும் இருக்கக்கூடிய நேரத்திலே வழிபாடு செய்தல் உத்தமம். ஏன்னா தசமி திதி 3 மணிக்கிட்ட எல்லாம் நிறைவு பெறும். அந்த தசமி திதி இருக்கும்போதே இந்த வழிபாட்டை செய்யறது உத்தமம். இல்லை எங்களால் முடியாது அப்படிங்கிறவங்க அந்த தசமி திதியை தவற விட்டுறாங்க. அது எப்பவும் போல் 6 மணிக்கு மேலே செய்யறது அப்படிங்கிறத தசமி திதியில் செய்யலாம். ஆனால் இந்த ரெண்டு நேரம் வந்துட்டு ரொம்ப நல்ல நேரம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். குழந்தைகளுக்கு கல்வி ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, சாப்பாடு ஊட்டுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த நேரங்களில் செய்யறது உத்தமம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இது வெற்றி கொண்டாட்டம் மட்டுமல்ல, இனி வரும் காலங்களில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களுக்குமான நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த விஜயதசமி திதியை தான் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பானதொரு திதி. எடுத்த காரியங்களிலெல்லாம் ஜெயத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு திதி அப்படின்னு சொன்னோம்னா இந்த தசமி திதி, நவராத்திரியை ஒட்டி வரக்கூடிய தசமி திதியை சொல்லுவாங்க.
இது இறைவன் அந்த எதிர் ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அரக்கனை அழித்த அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. உண்மையிலுமே சொல்லப்போனால் நம்முள் இருக்கின்ற இறைவன் நமக்குள் இருக்கின்ற தீய குணங்களை அழித்ததன் கொண்டாட்டமாக கொண்டாடப்பட வேண்டிய நாள் தான் இந்த விஜயதசமி அப்படின்னு சொல்லக்கூடியது. 9 நாட்களும் விரதமிருந்து தான் யார் என்பதை உணர்ந்து தனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஜோதியை உணர்வதன் மூலமாக தனக்குள் இருக்கின்ற இருளை போக்கியதை கொண்டாடக்கூடிய நாளாக அமைவது இந்த விஜயதசமி அப்படிங்கிற ஒரு அற்புதமான நாள். அப்போ அந்த 9 நாளும் வீட்டில் விரதம் இருந்து அந்த இறை ஆற்றலை தனக்குள் உணர்ந்து நமக்குள் இருக்கக்கூடிய காம குரோத கோப மதம் மாச்சரிய போன்ற எண்ணங்களை எல்லாம் மறந்து ஒரு மனிதனாக பரிணமிக்கக்கூடிய அந்த ஒரு தருணத்தை கொண்டாடக்கூடியது தான் இந்த விஜயதசமி அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். மக்கள் மனதினுள் எப்பவுமே ஆனந்தம் குடிகொண்டிருக்கும் போது, அனைவருமே இறைவன் என்ற தத்துவத்தை உணர்ந்து கொள்ளும் பொழுது அந்த மனிதம் அப்படிங்கிறது மலரும். அதை ஏற்பாடாக அதன் முன்னெடுப்பாக கொண்டாடுவது தான் இந்த விஜயதசமி அப்படிங்கிற நாள். வரும் காலங்களில் மனிதம் மலர்ந்து இந்த மக்களெல்லாம் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் அல்ல அந்த தேவி உலகாண்ட நாயகி அம்பிகையை நம்ம மனதார வேண்டிக் கொள்வோம். அம்பிகையினுடைய கருணை பார்வையினால் உலகத்திலே எவ்விடத்திலும் பிரச்சனைகள் இல்லாமல் அமைதியும் சாந்தியும் நிகழட்டும் பரவட்டும் அப்படின்ட்டு இல்லாமல் அந்த அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அன்பர்களே, நன்றி, வணக்கம்.